என்னென்ன வித்தீங்க சொல்லுங்க பாப்போம்.
வியாபாரம்
இன்றைக்கு என்னென்ன போச்சு சொல்லுங்க பாப்போம்.
இன்றைக்கு பொன்னாங்கானி எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் பொன்னாங்கானி,
ஆ
வல்லாரை கீரை.
வெள்ளை கீரை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் போகுதுண்ணா வியாபாரம்.
ம் போகுதா?
ஓ ஓ செய்வோம் நாங்கள்.
அப்போ நம்பிக்கை இருக்கா? செய்வீங்களா? அப்புறம் நாங்கள் எப்போ வந்து பார்த்தாலும் இதில் ஒரு கடை ஒன்று இருக்குமா? ஆ என்ன பரவாயில்ல, நான் பார்க்கவே ஆசையாக இருக்குக்கா.
ஓ இருக்கு. ஓ
சாமான் எல்லாம் படியாக போட்டு பிஸ்கெட்டு எல்லாம் போட்டு இதெல்லாம் அவங்க வாங்கி தந்தேனே.
அவ தந்த காசுக்கண்ணா இதுகள் பண்ணாங்க.
ஆ உங்கள்கிட்ட எவ்வளோக்கா தந்தவ கையில்?
இது இது அவ 30,000 ரூபா தந்தவன்.
30,000 தந்தவ. உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்க தர்றதை பிரியோசனப்படுத்துறீங்கல்ல, எனக்கு அதில் ஒரு நல்ல ஒரு விருப்பம் உங்களில்.
ஓ
உங்களுக்கு உதவி செய்கிறதுல சந்தோஷம் என்னென்னா அந்த தாரதை பிரியோசனப்படுத்தணும். சில பேருக்கு நாங்கள் காசு கொடுத்துட்டு போனால் அது அவ்வளோதான், அந்த கதை முடிஞ்சுது, அதோட
அதுதான்
காசும் தந்திருந்தாலும் நாங்கள் என்ன ஒரு மாதம் 2 மாதம் முடிச்சிருப்போம்.
முடிஞ்சிருக்கு
முடிச்சிருப்போம், சாப்பிட்டு முடிச்சிருப்போம்.
இருந்தாலும்
இது என்றாலும் ஒரு பிரியோசனமா செய்கிறோம் இல்லை.
இருக்குதே. ம்
அவ தந்த காசுக்கு தராசு, இந்த பிஸ்கெட்டு, இந்த
வணக்கம் உறவுகளே, நம்ம ஒரு புது காணொளியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பொன்னாலையில் நிற்கிறேன். இதுக்கு முதல் போட்ட வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு அக்காவுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் உதவி செஞ்சிருந்தாங்க. அதாவது வந்து கடை போடுறதுக்கான உதவி திட்டம் ஒன்று செஞ்சிருந்தாங்க. எனக்கு தொண்டை சரியாக அடைச்சிட்டுது. ஒரு சில காரணங்கள் என்ன சொன்னால் வேலை கொஞ்சம் கூட. என்ன காரணம்னா அங்கே சேர்ச்சுக்கு பின்னுக்கு வந்து ஒரு ரூம் ஒன்று கட்டுற வேலை நடக்குது. அதால் வந்து அதுக்கு வந்து இப்போ கூலி வந்து நாங்கள் தான், வீட்டு வேலை தானே, எங்களோட சர்ச் வேலை தானே. அப்போ நாங்கள் தான் கொஞ்சம் அதாலேயும் கொஞ்சம் ஓடுபட்டு திரிஞ்சோம், கொஞ்சம் இயலாமல் இருக்குது. ஆனால் இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்தது காரணம் என்று சொன்னால், நாங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. ஜெர்மன்லேருந்து அந்த அண்ணா வந்து கொஞ்சம் பொருட்கள் வாங்கி கொடுத்துருந்தவர். கடை ஒன்றை போட்டு நடத்துங்கக்கா. என்னென்னு சொன்னால் அந்த அக்கா சொன்ன விஷயம் வந்து நாங்கள் சாப்பிடாமல் பிள்ளைகளுக்கு வந்து பிஸ்கெட் அதில் வாங்கி கொடுத்துட்டு தண்ணி குடிச்சிட்டு படுக்குனாங்கன்னெலாம் சொல்லியிருந்தவா. அவளுக்கு ஒரு சின்ன குழந்தையும் இருக்குது. அதான் அதில் ஒரு கவலை. ஆனால் நல்ல ஒரு குடும்பம். அவரோட கதை கேட்கே நான் புரிஞ்ச வேண்டிய விஷயம், நல்ல ஒரு குடும்பம். என்னென்னு சொன்னால் அவள் அந்த அடிப்படை அந்த அவள் வந்து கணக்கு எதிர்பார்க்கல, அந்த 3 நேரம் சாப்பிட்றதுக்கான வழியை உண்டு பண்ணி விடுங்கன்ற ஒரு கேள்வி தான் கேட்டிருந்தவ. அது சரியான, அதாவது வந்து உதவி தேவைப்படுறாக்கள்ன்ற சரியான ஒரு கருத்து அதுதான். வழியை உண்டு பண்ணி விடுங்கன்னு கேட்குறது வந்து அது ஒரு சிறந்த ஒரு முறை உண்டு. அதால் அந்த அக்காவுக்கு உதவி செய்யணும்னு நான் படாத பாடுபட்டான். காரணம் என்றால் அந்த முதல் போட்ட வீடியோ நாங்கள் வடியாக போடையில அதில் வந்து வியூஸும் குறைவு. அப்போ வியூஸ் குறைவுண்டேக்க பார்வையாளர் இந்த தொகை குறைவுண்டேக்க உதவி கிடைக்காதானே. அப்போ அப்படி இருந்தும் ஒரு அண்ணா முன் வந்திருந்தவர். நான் அந்த அதில் ஒரு 50,000 ரூபா பண உதவி செஞ்சிருந்தாங்க. ஆனால் அது போதாது. ஏனெண்டா கடை கட்டுற அளவுக்கு போதாது. பிறகு ஜெர்மன்லேருந்து வந்து திரும்ப இருந்து வந்த ஒரு அண்ணா வந்து தான் அதுக்கான உதவி திட்டங்கள் செய்கிறேன்னு இதுக்கு முதல் போட்ட வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வாங்க நாங்கள் போய் அவங்களோட கதைப்போம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று செய்யணும். வாங்க வீடியோக்காக போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் அந்த கடை. அந்த ஜெர்மன் அண்ணா கொடுத்த காசுக்கு வந்து அவங்க எவ்வளோத்துக்கு பெறுமதியாக வந்து எல்லாத்தையும் போட்டிருக்கிறாங்க. வணக்கம் அக்கா.
வணக்கம் அண்ணா.
எனக்கும் சரியாக கொஞ்சம் வேலாதக்கா, கொஞ்சம் வீட்டை வேலையல்.
ஆ
அதால் வந்து வர்றதுக்கு நீங்களும் கேட்டிருந்தீங்களானே, வாங்க தம்பி திறக்க போகிற கடைன்னு சொல்லி கோவிக்காங்க.
ஓ ஓ
எனக்கு அந்த டைம் வரையலாம் போயிட்டு என்னால்.
இல்லைண்ணா பரவாயில்ல. நான் ஃபோன் கதை கேட்க இணைச்சு நான் இயலாதான்னு சொல்லி.
ஆ உண்மையாக இயலாக்கா எனக்கு கொஞ்சம் 2-3 நாளாக சரியான இயலாம் கிடக்கு.
ம் ம்
ஆனால் ஒன்றும் செய்யலாம் இல்லை, கையில் எடுத்த பொறுப்புகள் ஒரு சிலது இருக்குது, அதெல்லாம் நாங்கள் முடிக்கணும்.
அதுதான் முடிக்கணும்.
சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் நீங்கள் 3 நேரம் சாப்பிட்றதுக்கான உதவிகள் இல்லை இதுகள்.
ம் ம்
அப்போ நாங்கள் அதானே என்னடா இப்போ இது வேறு வேறு பெரிய இதுகள்னு சொன்னால் பெருசாக மெனக்கிட மாட்டோம்.
காய்ச்சிட்டு ஓ
இது நீங்கள் கேட்டதே ஒரு நல்ல ஒரு முறை ஒன்றுண்டா எங்களை 3 நேரம் சாப்பிட்றதுக்கான வழி ஏற்படுத்தி விடுங்கன்னு தானே கேட்டேன் நீங்கள்.
அதுதான்
அதால தான் நாங்களும் அதை ஒன்றும் மறக்கலாம் போயிட்டுது. என்ன மாதிரி அக்கா போகுது? திறந்தது 10 நாளாக ரெண்டாவது நாளாக ஆகுமே, மூன்றாவது நாள்.
போகுது. மூன்றாவது நாள் நன்றி. ஓ பரவாயில்ல, நல்லா போகுது.
என்ன மாதிரி உண்மையாவா?
ஓ வியாபாரம்
என்னென்ன விற்றீங்க சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு என்னென்ன போச்சு சொல்லுங்க பாப்போம்.
இன்றைக்கு பொன்னாங்கானி எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் பொன்னாங்கானி
ஆ
வல்லாரை கீரை
வெள்ளை கீரை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் போகுதுண்ணா வியாபாரம்.
ம் போகுதா?
ஓ ஓ செய்வோம் நாங்கள்.
அப்போ நம்பிக்கை இருக்கா? செய்வீங்களா? அப்புறம் நாங்கள் எப்போ வந்து பார்த்தாலும் இதில் ஒரு கடை ஒன்று இருக்குமா? ஆ என்னண்டா நீங்கள் நாங்கள்லாம் எதிர்பார்த்ததே வேறு, அதில் ஒரு கடை ஒன்று போடுவோம்னா எதிர்பார்த்து நாங்கள்.
ஓ இருக்கு. ம்
இருந்தாலும் அதுக்கான எங்களுக்கு தொகை வரையில இருந்தால் நாங்கள் செஞ்சிருந்திருப்பேன்.
அது
ஆனால் எனக்கு இது சந்தோஷமாக்காது, வீட்டோட இருக்கிறது ஒரு சந்தோஷம்.
இது எங்களுக்கு சந்தோஷம்.
என்ன
எங்களுக்கும் சந்தோஷம் அண்ணா அப்படி இருக்கிற. நாங்கள் என்னென்ன முன்னுக்கு சொட்டு இதுல வெயில் வெக்கையால இருக்குது.
கொஞ்சம் அது மடியா மைக்கை கிட்ட வச்சுக்காதீங்க.
ம் ஓ வெக்கையாம இருக்குது.
ம்
முன்னுக்கு கொஞ்சம் ஒரு பந்தி மாதிரி கொண்டு ரக்கினம்னு சொல்லி சொன்னா
சரியா இருக்குமே. நான் கொஞ்சம் பந்தி மாதிரி இருக்கிறேன்னா என்னண்டா நான் இருக்கிறது அது?
ஓ கொஞ்சம் இதா இருக்கு.
இது நாங்கள் இப்போ கிடுவாலை அப்படி இந்த மாதிரி போட்டு மேலே மரத்தை வச்சு போட்டு இப்படி ரீப்ப இருக்குல்ல, இப்போ ரீப்பை அப்படி பத்தி அமைக்க போட்டுட்டு மேலே கிடுவாலை மேய்ஞ்சி அங்கே ரெண்டு தடியை ஊண்டி
ஓ ஆ ஒன்னா ஓகேண்ணே.
ஓ ம்
அப்போ கடை இதெல்லாம் இருக்குமோ இல்லை முன்னுக்கா வருமோ?
இதுலேயே எங்களுக்கு
இல்லை பந்தி மாதிரி வேறு வந்து
கடை இப்படியே இருக்கு, முன்னுக்கு ஒரு பத்தி மட்டும் போட
பத்தி மாதிரி போட்டு இதில் பரணை கொண்டு அடி,
ஆக்கள் வந்து நின்று சாமான் வேண்டி இதுல ஒரு பரண மாதிரி கட்டி.
ரெண்டு சாமான் வாங்கக்கூடிய. ஏனண்டா இப்போ இந்த டைம் வெயில் அடிக்குது அப்படியே ஃபுல்லாக ஏண்ணே?
ஓ ஓ ஆக்கள் வந்து அப்புறம் வெயிலாண்டையில சொல்லுவேன் நான்.
அது சரி, வெயில் அடிக்குது
இதில்
ம் மேல
உண்மைதான்.
பரணை கொண்டு அடிச்சு மரக்கறிகளை உள்ளுக்கு வைக்கிறது.
ஓ மரக்கறியெல்லாம் முன்னுக்கு வைக்கலாமே.
முன்னுக்கு வைக்கிறேன்.
நான் இதில் தட்டு மாதிரி ஒன்று அடிச்சா.
ஓ இப்போ உள்ளுக்கு தான் வைக்கிறோம் நாங்கள் மரக்கறி.
இது என்ன டோபியாக்கா இது?
இது ஸ்ட்ராபெரி என்று சொல்லி.
பாருங்க பாரு. ம் சரிங்க. அப்போ என்ன மாதிரி பரவாயில்ல, நான் பார்க்கவே ஆசையாக இருக்கேக்கா.
ஓ
சாமானெல்லாம் படியாக போட்டு பிஸ்கெட்டு எல்லாம் போட்டு இதெல்லாம் அவங்க வாங்கி தந்தேனே.
அவ தந்த காசுக்குன்னா இதுகள் பண்ணினாங்க.
ஆ உங்கள்கிட்ட எவ்வளோக்கா தந்தவ கையில்?
இது இது அவ 30,000 ரூபா தந்தவ தந்து இந்த தராசு பண்ணினாங்க.
30,000 தந்தவ. ஆ தராசு எவ்வளோ அக்கா?
இது 12,500 ரூபா.
12,500 ரூபாண்ணே வாங்கிக்க.
ம் ஓ
நீங்கள் ஒரிஜினலாக
இது
ஓ
வாங்கி எனக்கு உங்களை
என்ன லேஸ் எங்களுக்கு இந்த இப்போ நாங்கள் சாமானை போட்டுட்டு அடித்தா
ஆ
இதுல விலையும் அடிக்கலாம் இல்லோ?
விலை இதில் விழும்.
அதில் விலையும் விழுமே உங்களுக்கு.
அடிக்கலாம் அதுல லேசு.
இதில் கொஞ்சம் நட்டங்கள் போகாது.
அது சரி, உண்மைதான்.
ம் ம்.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம் உங்க தர்றதை பிரியோசனப்படுத்துறீங்கல்ல, எனக்கு அதில் ஒரு நல்ல ஒரு விருப்பம் உங்களில்.
ஓ
உங்களுக்கு உதவி செய்கிறதுல சந்தோஷம் என்னென்னா அந்த தாரதை பிரியோசனப்படுத்தணும். சில பேருக்கு நாங்கள் காசு கொடுத்துட்டு போனால் அது அவ்வளோதான், அந்த கதை முடிஞ்சுது, அதோட
அதுதான்
காசுன்னு தந்திருந்தாலுமே நாங்கள் என்ன ஒரு மாதம் 2 மாதம் முடிச்சிருப்போம்.
முடிச்சிருவீங்க.
முடிச்சிருப்போம், சாப்பிட்டு முடிச்சிருப்போம்.
இதுண்டா நம்ம
இது இருந்தாலும் ஒரு பிரியோசனமா செய்கிறோம் இல்லோ?
இருக்குதே. ம்
அவர் தந்த காசுக்கு தராசு, இந்த பிஸ்கெட், இந்த டொஃபிகள், இந்த இதுவெல்லாம் வேண்டினாங்க.
ம் வாங்கினீங்களா? வாங்கினீங்க. அப்போ ஊருக்கு தெரியுமா நீங்கள் கடை திறந்துட்டீங்கன்றது?
ம். ஓ தெரியும் எல்லாருக்கும்.
சரி.
இப்போ வர்றவையாக்கள்.
ஆ வர்றவே.
ஓ ஓ ம்.
ம் அங்கே போய் தலை வரட்டும் கடைக்குள்ளே.
ஓ வாங்க வாங்க. ம்.
இப்போ என்ன சாப்பிட நீங்கள் காண்டி?
இன்றைக்கு சோறு சமைச்சு நாங்கள்.
ஆ
சோறு இன்றைக்கு மரக்கறி கொஞ்சம் கிடந்து அவ்வளோ சாம்பார் மாதிரி, வெள்ளிக்கிழமை தானே, அவ சாம்பார் வச்சு நாங்கள்.
ஆ ஆ உங்களுக்கு அந்த மரக்கறி இப்போ நீங்கள் உங்களோட சாப்பாடு செலவுக்கு எடுத்தாலும் நட்டம் பெறாதோக்கா? இப்போ நீங்கள் வாங்கி வாங்கி விற்கிறீங்க தானே, அப்போ உங்களுக்கு எடுத்தால் நட்டம் பெறாதா?
ம். ஓ
அதில்
இருந்தால் நாங்கள் அங்கானே சந்தை எடுக்கிறதா
சந்தையில் போய் எடுக்க
சந்தையில போய் எடுக்கிறபடியா வியாபாரத்துக்கு கொண்டு தானே போட்டோம்.
இல்லை, பரவாயில்ல தானே. ஒரு எல்லாத்துலேயும் ஒரு ஒன்று ஒன்று எடுத்தால் சரி தானே. இது சும்மா தட்டு போடாங்க விழுந்துட்டேன்னு ஒன்று ஒன்று எடுத்தா அது தோட்டா தானே உங்களுக்கு, அது பிரச்சனை இல்லை.
ஓ தோற்றாது காட்டாது.
இந்த வெங்காயங்கள் இதெல்லாம் இப்படி கீழே வைக்காமல் இதில் வைக்கிறதுல ஒரு
அதுதான் முன்ன.
அதுக்கு தான்
பிரச்சனையும் இல்லை, இப்படி வைக்கலாம். ஆனால் பார்வைக்கு தேவைக்கா கண்டிப்பாக
பார்வைக்கு தேவை. அதான் முன்னுக்கு ஒரு இது மாதிரி போட்டோம்னு சொல்லிட்டு தான் முன்னுக்கு வச்சிருவோம்.
போட்டால் சரி. ஏன்னு ம் சரி.
அதான்.
அப்போ அப்புறம் இனி என்ன, நீங்கள் தொழிலாளியாக மாறிட்டீங்க, இனி சந்தோஷம்தான். சரி, இதற்கா அப்படிங்க அண்ணா இருக்கா? அப்படி அன்னைக்கு தனியாக தான் வந்தேன் நான்.
ஆ
ம் சரி, நான் உங்களுக்கான உதவியை செஞ்சுட்டு போகிறேனாக்கா. இதோட எனக்கு தெரியும் ஒரு நம்பிக்கை இருக்குது, இதோட நீங்கள் கிளம்பிடுவீங்களேன்னு.
ஆ ம்.
என்ன அந்த நம்பிக்கை தான். இனி மழை காலம் என்ன, நீ இப்படி வந்து சரி வராது.
அதுதான்.
உங்களுக்கு 50,000 ரூபாவே தந்த காசு என்ன, 10,000 50,000.
ஆ.
என்ன மாதிரியாக்கா சந்தோஷமா இந்த உதவி கிடைச்சு?
சந்தோஷம் அண்ணா.
அண்ணா வாங்க, நீங்கள் வாங்க, காசு வந்துட்டேன் தானே. எப்படி ஓகே அண்ணா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு.
ம்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
என்ன, நான் உங்களை முதல் நாள் சந்திக்க நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் இருந்து நீங்கள் தெரியுமா, அந்த கதிரையில் இருந்தீங்க, நான் வந்து சும்மா தான் உங்களுக்கு பக்கத்தில் இருந்த காய்ச்சி நான்
இல்லை, நான் ஒரு ஆக்களை பார்த்தா தெரியுது. நீங்கள் வந்து பார்க்க எங்களுக்கு காய்ச்சிக்கிறத விட நாங்கள் சொன்னதை பார்த்து நீங்கள் செய்வீங்கன்னு நாங்கள் நம்பிக்கையாக இருந்தோம். நாங்கள்
நான் நம்பிக்கையா இருந்தேன் நான் அண்ணா, நம்பிக்கையா இருந்தேன் நான்.
நம்பிக்கையாக இருந்தேன். நீங்கள் சரியான நம்பிக்கையாக இருந்தீங்களா? எனக்கா சரியான ஒரு நம்பிக்கை வச்சிருந்தீங்க, கண்டிப்பாக செய்வோம்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு.
ம். ம். எனக்கு நம்பிக்கை இருந்தது சத்தியமா தான். இப்படி யாரு சொன்னாலும் எனக்கு நம்பிக்கை இருந்தது உங்கள்ட்ட செய்வியல்.
ம் ஆனால் அதானக்கா என்னென்னு சொல்லுங்க, நீங்கள் என்னால் வச்ச நம்பிக்கைக்காக நான் அவ்வளோத்துக்கு இது இல்லையாக்கா, நான் பெரிய ஒரு இது இல்லை. என்னண்டா அது உங்களுக்கு கிடைச்சேன்றதான் இப்போ எனக்கே ஒரு ஆச்சரியம். அது கடவுள்ன்ற விஷயமாக்கா.
கடவுள் விஷயம் உண்மையா தான்.
ஏனெண்டா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, நான் அங்கேயும் இருக்கிறேன், நான் என்னாலேயே இயலாதா வந்து இப்போ நான்
அதுதான் அதுதான் எல்லாருமே வந்து கேட்டவே அண்ணா, என்னண்டு உங்களுக்கு இந்த தொடர்பு வந்தது, என்னண்டு வந்து செய்தவ கொண்டு எப்படி உங்களுக்கு யார் யார் மூலம் எல்லாம் தொடர்பு வந்தேன் எல்லாரும் கேட்ட வந்து.
ஆ கேட்டேன்.
ஓ நாங்க சொன்னாங்க இவர் சும்மா அதுல இருந்தவர் வந்து கதைச்ச இடத்த இப்படி
எவ்வளோ
நீங்கள் முதல் கவலைப்பட்ட நீங்களோ அக்கா, முதல் இப்படி இப்படி இருக்கிறமே கொஞ்சம் முன்னேறணுமேன்ற இந்த
இருந்து. ஓ ஏன்னா நடுவக்கூடிய ஆசை என்ன, இப்படி நாங்கள் வீட்டில் ஒரு கடை போடணும், நடுவக்கூடிய அம்மாக்களுக்கு சொல்லுவேன் நான் ஒரு கடை ஒன்று போடணும் போடணும்னு சொல்லி.
போடணுமெண்டு.
அதே மாதிரி கடவுளை திருநடையா.
அது என்னண்டாக்கா அன்றைக்கு நாங்கள் சும்மா அந்த ரோடு இருக்கல்ல, அந்த மெயின் ரோடு இருக்கல்லோ, அப்போ அதால் வந்து நாலு டொய் வாங்கிட்டு போகிறாரு.
ஓ ஓ
மெயின் ரோடால் வரைக்கும் இந்த கொட்டில பார்த்துட்டு எனக்கு என்ன கொஞ்சம் வரணும் போல இருந்தது. அதை விட இன்னொரு ஆக்கள் வீட்டுக்குள்ள வீட்டை போயிருந்தாரு கதைக்கேன்றக்கே என்னண்டாக்கா அப்படி கேட்கிறது.
அது
அப்படி இருந்தும் எனக்கு என்ன உதவியா இல்லை இவரோட கதைக்கே ஆகணும்னு வந்து நின்றுட்டேன் இதில் இந்த அண்ணா பக்கத்தில்.
ம் ம்
அப்போ அண்ணா அதை இருங்க அம்பின்னு சொல்லியிருந்து காய் கேட்க ஏதோ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவி கிடைச்சிருக்கு, அவ்வளோதான் சந்தோஷம்.
அதுதான் கடவுள்.
சரி, இந்த 50,000க்கு என்ன போறீங்க?
இந்த அம்பனாயத்துக்குன்னா இந்த முன்னுக்கு ஒரு பத்தி மாதிரி கொண்டு போட்டு செய்து போட்டு கடை கொஞ்சம் சாமான் வேண்டணும்.
சின்ன பத்தி ஒன்று போடலாம், மிச்ச காசு கொஞ்சம் சாமான்கள் போடலாம். மற்றபடியாக்கா பாதுகாப்பு தானே, என்ன பிரச்சனை தானே?
இப்போ சாமான் ரெடி பண்ணி. ஓ நாங்கள் வீட்டோட தானே போட்டு எல்லாம்
நான் கொஞ்சம்
நீங்கள் வீட்டை தானே?
வடிவா எல்லாம் தண்டு.
காசு மிஞ்சினாலும் இது கொஞ்சம் கல் எடுத்து எப்படி அந்த கட்டி
ஓ, இதை அடிச்சு இது கொஞ்சம் ஒரு 5 வரி கட்டி விடலாம்ண்ணா.
ஓ கட்டி விட்டா கொஞ்சம்.
சரி பார்ப்போமே. நான் இந்த இன்னும் நீங்கள் தொழில் துவங்கிட்டீங்க, இனி ஒரு சின்ன சின்ன உதவி சின்ன சின்ன திட்டங்கள்லாம் இருக்குது.
ம் ஓ
அதில் கொஞ்சம் கடவுளை என்னடா இப்போ இதில் 5 வரியில கல் கட்டுறேன்னு சொன்னாலுமண்ணா கொஞ்சம் காசு தேவை தானே.
காசு.
அதை பார்ப்போமே.
ம்
நான் கடவுளே என்னது கிடைச்சாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். எனக்கு உங்களுக்கு உதவி செய்கிறது எனக்கு சந்தோஷம். ஏன்னா நீங்கள் ஒரு கை குழந்தை பிள்ளையோட இருக்கிற நீங்கள் வடியாக சாப்பிடணும்.
ம்
அதான் எனக்கு பிரச்சனை. ஏன்டா இப்போ சின்ன பிள்ளைகளை வச்சுக்க நீங்கள் அந்த
ஓ ம் அதுதான்.
இப்போ ஒழுங்கா சாப்பிடணும். ரெண்டு நாள் களத்துல இருந்து 2 நாள் நாங்கள் சாப்பிடுவோம்.
ஓ சாப்பிட்றோம், எந்த ஒரு இதுவுமே.
சாப்பிட்றீங்களா வடிவா? சாப்பாடு இல்லாததுல அந்த எல்லாம் தெரியுது, எலும்புகள் இந்த கால் எலும்புகள் எல்லாம் அப்படியே தெரியுது.
ம் ம்.
எனக்கு அதை பார்க்க ஒரு பார்க்க விலங்கும் தானே.
அவ பிறந்த மாவுடி கிளினிக் தானே.
அவர் பிறந்த ஓடி அப்படித்தான் கிளினிக் அளவு கொண்டு திரிஞ்சான்.
4 வயசு வரைக்கும் கிளினிக்.
அவருக்கு இயலாது.
ஏறாது
4 வயசு வரையுமே அவருக்கு இயலாம இருந்தவர்.
இயலாம இருந்தவர்.
ஒரு ஒரு வருஷம் பர்த்டே வருதுண்டேக்கா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போட்டு தான் வீட்டை கொண்டு வந்து பர்த்டே செய்கிறோம் நாங்கள். அப்படி இயலாம இருந்தவர்.
இந்த எனக்கு கவலை அந்த வண்டி பார்த்துட்டு எனக்கு ஒரு கவலையாக போயிட்டுது.
ம்
பரவாயில்ல, நீங்கள் நல்லபடியாக சாப்பிடுவீங்கன்னு நம்புறேன். இந்த 50,000க்கு பார்ப்போமே, நீங்கள் வடியாக செய்யுங்கன்னு நான் நீங்கள் இது வேணா நான் ட்ரை பண்ணுறேனே.
ஆமாம். ஓ ஓ
எனக்கு ஏதாச்சும் காசு கிடைச்சா கண்டிப்பாக ஒரு 5 வரியில கல்ல வடியாக கட்டினா இன்னும் கொஞ்சம் வடிவாக இருக்குமே, நல்லா இருக்கும்.
வடிவா இருக்குங்க. ம் ம்
பார்ப்போம். வேறு என்ன திட்டங்கள் உங்களுக்கு இருக்குது? எல்லாத்தையுமே கடவுள் மேலேருந்து பார்க்குறாரு, உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும்.
அதுதான்
தம்பி, உண்மையில நான் ஆண்டவரை தான் விசுவாசித்து உண்மையில நான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும்னு சொல்லி நான் ஆண்டவரை தான் நம்பிக்கொண்டேன். காலையில நான் வந்து இந்த கடையை ஜெபம் பண்ணி திறக்க செய்வேன்.
ம் சரி
கடவுள் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
நல்ல விஷயம். ம் ஏதோ உங்களுக்கு கிடைச்சது சந்தோஷம்.
உண்மைதான். அது என்ன நல்லா இருக்க வேணும் உண்மையில. எனக்கு நெடுக்க போனது தான் நான் சொல்றேன், நீங்கள் போன் எடுக்க வேண்டாம், கடவுள் அவைக்கு பேசுவேன்.
ம் ஏன்டா இப்போ நீங்கள் ஃபோன் எடுத்தாலும் மக்கா எங்களுக்கு கவலையாக இருக்கும், அட
உண்மையிலே
அதுதான்.
என்னடா எங்களால் உதவி செய்ய இயலாமல் இருக்குன்னு சொல்லி.
ம் ம்
ஆனால் எங்களுக்கு காசு எங்களுக்கு உங்களுக்குன்னு சொல்லி கிடைச்சிட்டேன்னா நாங்கள் அதை வந்துடுவோம், எப்படியும் வந்துடுவோம்.
அதுதான். ம்
நான் அந்த பக்கத்து வீட்டு ஆக்களை சொன்னவே இல்லை, கஷ்டம்னு சொல்லி கேட்கவே இல்லை, அவையும் சந்திக்க போகிறேன்.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஓ ஓமண்ணா.
உங்களோட வீடியோவோட நாங்கள் முடிப்போம். உங்களுக்கு மேலதிகமாக உங்களுக்கு அந்த அண்ணாக்களுக்கு நன்றி சொல்லுங்க. அந்த அண்ணா நல்ல பாவம் வந்தார் மினக்கட்டு வந்து.
ஓ நன்றி. ஓ அதான் நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். நான் இப்படி ஒருத்தர் வந்து எங்களுக்கு செய்ய மாட்டேன். அவர் நல்லா இருக்கணும். எங்களுக்கு செய்தா இந்த குடும்பம் நல்லா இருந்து ஓ எனக்கு வந்து இவ்வளவு சாமான்கள் எல்லாம் மாட்டி தந்து
பாவம் நல்ல ஒரு அண்ணா வந்து எங்களுக்கு மினக்கட்டு வந்து இவ்வளோ வேலைகள் மத்தியில் வேண்டி தந்து இப்போ அவர்கிட்ட முயற்சியெல்லாம் நான் இன்றைக்கு இதில் கடையொன்று இருக்கேனே அவர் அந்த பணம்
அதுதான் இதுல நடந்தது. இல்லாட்டி கட்டி இப்ப செய்கிறேன்டா இது நடக்காதண்ணா.
ஆனா உங்களுக்கு தான் கூடுதலா நன்றி சொல்லுவோம்.
ஓ நீங்கள் வந்து செய்தபடியா தானே அவையும் எங்களுக்கு இப்படி வந்து
உண்மையா உங்களுக்கு தான் கூடுதலா நன்றி.
சி அது இது எங்கட இது என்னக்கா எனக்கு இப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷம் சொல்லுங்க உங்களுக்கு இப்படி கிடைச்சது.
செய்தவையோ. ம் ம்
ஏண்டா எனக்கு ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷம் காணும் எனக்கு, வேறு ஒன்றுமே தேவையில்லை.
ம் ம்
சரி இப்போ சரி நாங்கள் வலிக்கிறட்டா, இப்போ நான் சந்திக்க போகிறேன், மற்ற அந்த அண்ணன் சந்திக்க போகிறேன்.
ஆமாண்ணா.
போயிட்டு வரட்டா அண்ணா? ம் சரிங்க. என்னண்ணா? சரிங்க, thanks அண்ணா. எங்கே கடையில் போய் வாங்கிட்டு வாரீங்களா? ஆ thank you அண்ணா. தாகம் அந்த தீர்ந்த மாதிரி கிடக்கு. சரி அண்ணா, நான் அந்த அண்ணா வேறு சந்திக்கணும். ஓகே, இந்த காணொலியை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. ஒரு சின்ன சந்தோஷத்தோட இந்த காணொலியை நான் முடிக்கிறேன். காரணம் என்னென்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த வீட்டை வந்து சந்திக்க என்னோட கையில் காசே இல்லை. ஒரு 5000 ரூபா காசு, அது எந்த காசை தான் நான் முதலாக வீடியோக்கு கொடுத்துருந்தேன் நான். ஆனால் இன்றைக்கு வந்து அவங்க சொந்தமாக அவங்களுக்கு என்னென்னா முன்னேறும் சாப்பிட்றதுக்கான ஒரு உதவி தான். அவங்க எதிர்பார்த்த தங்களை வர லாபத்துலேருந்து முன்னேறும் சாப்பிட்டாக்கான நம்பி பெரிய அளவில் எங்களுக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லி தான் கேட்டவங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த ஒரு கடையை ஒன்று போட்டு இப்போயும் ஒரு 50,000 ரூபா காசு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அது வந்து அதான் அந்த ஜெர்மனிலேருந்து வந்து ஜனா அண்ணா அந்த அண்ணா தான் தந்திருந்தார். அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்களாம் சேர்ந்து அந்த காசு தந்திருந்தவங்க. அதை வந்து இதில் கடை கட்டவும்ன்ற பிளான் தான் இருந்தாலும் அதை விட பாதுகாப்பானது இப்போதைக்கு இவங்களோட வீடு அந்த அதில் வச்சு தான். அப்போ அதுக்கு முன்னுக்கு ஒரு கொட்டி ரெண்டு போடணும், கொஞ்சம் பொருட்கள் வாங்கணும், அப்படியான சில வேண்டபடியாக அந்த 50,000 நாங்கள் அப்படியே கொடுத்துட்டோம். பார்ப்போம், கடவுளுக்கு சித்தமானா புலம்பெயர்றவர்கள் மேடம் வச்சா அவங்களுக்கு இதில் ஒரு கடை கட்டி கொடுக்குறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை. அது கொஞ்சம் காசு கூட முடியும். பார்ப்போம் என்ன மாதிரியான சொல்லி. இப்போதைக்கு எனக்கு ஒரு மன திருப்தி, அவங்க 3 நேரம் வடிவாக சாப்பிடுவாங்க. இனி மழை காலம் விழ வருது, அந்த காலத்துலேயும் வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். எல்லாம் எங்களோட உறவுகள் செய்கிற ஒவ்வொரு ஒரு உதவி தான். நாங்கள் இன்னும் ஒரு காணொலியூடாக சந்திப்போம். நன்றி.